ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே நியூ இயர் விஷயம் சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்மளோட இந்த SAM THE STORM சேனலில் சினிமாவை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸையும் பேக் ஸ்டோரிஸையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் இசைஞானி ilayaraja கோபத்தில், அதுவும் வெறும் அஞ்சே நிமிஷத்தில் கம்போஸ் செஞ்ச ஒரு சூப்பர் ஹிட்டான பாடலை பற்றியும் அது உருவான கதையை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, நீங்கள் சினிமா ஃபேன் இருக்கீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரம் படங்களுக்கு மேலே இசையமைச்ச ilayaraja இன்றைக்கும் ரசிகர்கள் மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கிறாரு அப்படின்னா அதுக்கு காரணம் அவர் கொடுத்த சூப்பர் டூப்பர் ஹிட்டான பாடல்கள் தான். அவர் இசையமைச்ச ஒவ்வொரு பாட்டுக்கு பின்னாடியுமே ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கும். அந்த வகையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் ஆர் வி உதயகுமார் டைரக்ஷனில் கேப்டன் விஜயகாந்த் நடித்த சின்ன கவுண்டர் அப்படிங்கிற படத்தில் வந்த ஒரு பாடலை தான் வெறும் அஞ்சே நிமிஷத்தில் ilayaraja compose பண்ணியிருக்காரு. ஒரு பாட்டுக்கு சுச்சுவேஷன் சொன்ன ஆர் வி உதயகுமார் அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது ilayaraja அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டை கம்போஸ் செஞ்சு வச்சிருக்காரு. ஆனால் அந்த பாட்டை கேட்டவர் இதை தன்னோட படத்துக்கு செட் ஆகாது அப்படின்னு யோசிச்சவர் எனக்கு இந்த பாட்டு வேண்டாம், பிடிக்கல, வேற பாட்டு கொடுங்க அப்படின்னு ilayaraja கிட்ட கேட்டிருக்காரு. உடனே கோவப்பட்ட ilayaraja ஏன் இந்த பாட்டுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு கேட்கவே, இந்த பாட்டு மணிரத்னம் படத்துக்கு வேணா செட் ஆகலாம், ஆனால் என்னோட படத்துக்கு முத்துமணி பாசிமணி அப்படிங்கிற மாதிரி கிராமத்து சாயல தான் பாட்டு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே கோவப்பட்ட ilayaraja தன்னோட பக்கத்தில் இருந்த ஹார்மோனிய பட்டியை சட்டுன்னு இழுத்து முத்துமணி மாலை அப்படிங்கிற பாட்டுக்கு டியூன் போட்டிருக்காரு. அவர் டியூன் வாசிக்க வாசிக்க ஆர் வி உதயகுமார் எழுதின பாடல் தான் சின்ன கவுண்டர் படத்தில் வந்த முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட அப்படிங்கிற பாடல். இந்த பாட்டை வெறும் அஞ்சே நிமிஷத்தில் ilayaraja compose செஞ்சு முடிச்சிருக்காரு. அவரோட கெரியர்லேயே ரொம்ப ஃபாஸ்ட்டாக கம்போஸ் செஞ்ச பாடல் இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான இந்த பாட்டுக்கான வரிகளை வெறும் பதினஞ்சு நிமிஷத்தில் ஆர் வி உதயகுமார் எழுதி முடிச்சிருக்காரு. அந்த வகையில் அவர் ஃபாஸ்ட்டாக எழுதின பாடலும் இந்த பாடல் தான். இப்படி ilayaraja கோவப்பட்டு வெறும் அஞ்சே நிமிஷத்தில் கம்போஸ் செஞ்சு ஆர் வி உதயகுமார் வெறும் பதினஞ்சே நிமிஷத்தில் எழுதின இந்த பாடல் தான் இன்னைக்கு வரைக்கும் EVERGREEN பாடலாக திகழ்ந்துட்டு வருது. உங்களுக்கும் இந்த பாட்டு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த பாட்டு உருவான விதத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.